வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணை நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கில் ஜனவரியில் தீர்ப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எஸ்ஐஆர் தொடர்பாக தமிழ்நாடு, புதுவை அரசு தாக்கல் செய்த மனுக்கள் டிசம்பர் பதினேழாம் தேதி நடைபெறும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. பொதுவான பிரச்சினைகள் மீதான வாதங்களில் திமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்களது கருத்தை தெரிவிக்கலாம் என உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையின் போது தெரிவித்திருக்கின்றது. எஸ்ஐஆர் விவகாரத்தில் புதிதாக எந்த வழக்குகளும் அனுமதிக்கப்படாது எனவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் எஸ்ஐஆர் வழக்கில் வாதங்கள் முடிந்த பிறகு ஜனவரி இறுதியில் தீர்ப்பு வழங்கப்படும் எனவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த விசாரணையில் பல விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தற்பொழுது எஸ்ஐஆர் வழக்கில் வாதங்கள் முடிந்த பிறகு ஜனவரி இறுதியில் தீர்ப்பு வழங்கப்படும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கின்றார். இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக தமிழ்நாடு, புதுவை அரசு தாக்கல் செய்த மனுக்கள் மீது டிசம்பர் பதினேழாம் தேதி விசாரணை நடைபெறும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் எஸ்ஐஆர் வழக்கில் வாதங்கள் முடிந்த பிறகு ஜனவரி இறுதியில் தீர்ப்பு வழங்கப்படும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கின்றார். பொதுவான பிரச்சினைகள் மீதான வாதங்களில் திமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்களது கருத்தை தெரிவிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. எஸ்ஐஆர் விவகாரத்தில் புதிதாக எந்த வழக்குகளும் அனுமதிக்கப்படாது என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் எஸ்ஐஆர் வழக்கில் வாதங்கள் முடிந்த பிறகு ஜனவரி மாத இறுதியில் தீர்ப்பு வழங்கப்படும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், தற்பொழுது இந்த வழக்கு தொடர்பாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீதிமன்றத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது?
ரீதா, எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகிற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாடு உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்களில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த எஸ்ஐஆர் படிவத்தை சமர்ப்பிப்பதற்கு இன்னைக்குதான் கடைசி நாள். தொடர்ந்து இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படிவங்கள் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. அதுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிற சூழல்ல தமிழ்நாடு, கேரளா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து எஸ்ஐஆர் பணிகள் குறித்த வழக்கை உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்காங்க. திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் இதுல வழக்குகளை தாக்கல் செய்திருக்கிறத பார்க்க முடிகிறது. அத தொடர்ச்சியா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உத்தரப்பிரதேசத்துல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உத்தரப்பிரதேசம் நாட்டிலே மிகப்பெரிய மாநிலம், பரப்பளவிலும் சரி மக்கள் தொகையிலேயும் அது பெரிய மாநிலமாக இருக்கு, காலக்கெடுவை கொஞ்சம் கூடுதலா நீட்டிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டிலுமே விடுமுறை காலம் உள்ளிட்டெல்லாம் இருக்கிற சூழல்ல தமிழ்நாட்டிலும் இந்த பணியை வந்து இந்த அவகாசம் என்பது குறைவாக இருக்கிறது, நீட்டிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பக்கம் இந்த பணியே வேண்டாங்கிற எதிர்ப்பு இருக்கு. காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள்லாம் இது வந்து தகுதியான வாக்காளர்களை வந்து நீக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மிக தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. தகுதியுடைய அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது, வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள், வெளிநாட்டிலிருந்து ஊடுருவியவர்கள், குடியேறியவர்கள், அந்த எல்லைப்புற மாநிலங்கள் அப்படி இருக்கும், இந்திய குடிமக்கள் அல்லாதவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை தவிர்ப்பதுதான் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கு. இது முதல் முறையும் நடக்கல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து நடந்துகிட்டு இருக்கிற வழக்கமான ஒரு நடைமுறை தான். ஆனால் எதிர்கட்சிகள் இப்படி எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே இப்போ நாடாளுமன்றத்துல வரைக்குமே இது உறக்க ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல நேற்றைய தினம் கூட உள்துறை அமைச்சர் மிக தெளிவான விளக்கத்தையும் அதை கொடுத்திருக்கிறார். ஒரு இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னை தன்னிச்சையா தன்னை அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அது அரசியலமைப்பு சட்டம் சார்ந்த ஒரு அமைப்பு. அதன் மீது வந்து இப்படி சந்தேகத்தை ஏற்படுத்துவது ஜனநாயகத்துக்கே எதிரான செயல், ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்றெல்லாம் மத்திய அமைச்சர்கள் சொல்லிட்டு இருக்க சூழல்ல தான் இந்த வழக்குகள் எல்லாமே விசாரணை. ஏன்னா பல்வேறு மாநிலங்களும் வழக்குகளை தொடுத்திருக்காங்க. முதல்ல பீகார்ல கடந்த மாதம் தேர்தல் முடிவுக்கு வந்தது. அதற்கு முன்பாக அங்க சிறப்பு தீவிர திருத்தம் என்பது அங்கதான் முதல்ல நடைபெற்றது. அங்கும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குது, தகுதியான வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு குற்றச்சாட்டு வெளியில இருக்கு. ஆனால் தேர்தல் நடந்து பெற்ற போதோ அல்லது நீதிமன்றத்துல கேட்கிறப்ப ஆதாரப்பூர்வமான எந்த இதையும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் அரசு தரப்புலையும் தேர்தல் ஆணையம் தரப்பிலும் சொல்லப்படுகிற விஷயமாக இருக்கிற சூழல்ல முதல்ல பீகார் வழக்கை முடிச்சிட்டு அடுத்து பிற மாநிலங்களுடைய வழக்குகளை ஒன்றொன்றாக விசாரிப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இந்த சூழல்ல தான் எஸ்ஐஆர் குறித்த அனைத்து வழக்கு பிரதான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அதுல தமிழ்நாடு, புதுச்சேரி வழக்குகளை வருகின்ற பதினொன்றாம் தேதி விசாரணை நடத்தப்படும். அதே போல பொதுவான பிரச்சனைகளின் அடிப்படையில வாதங்களை முன்வைக்கலாம்னு இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. எல்லா வாதங்களையும் கேட்ட பிறகு எஸ்ஐஆர் விவகாரத்துல புதியதாக எந்த மனுக்களுமோ வழக்குகளுமோ இனிமே தொடுக்க கூடாது என்று அனுமதிக்க மாட்டோம் என்று அறிவிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, எஸ்ஐஆர் குறித்த வழக்குல வாதங்களை எல்லாம் முடித்து வச்சு ஜனவரி வருகிற பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற விடுமுறையா இருக்கிறது. அதற்கு பிறகு நீதிமன்றம் கூடி ஜனவரி மாதத்தினுடைய இறுதியில தீர்ப்பு வழங்கப்படும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அறிவித்திருக்கிறார். பிரீதா.
முழு தகவல்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.